கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃப்ளோடிங் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எதனால நீ இப்படியெல்லாம் ஒரு விஷயத்த சொன்ன, எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி கணத்திலே புளிச்சு புளிச்சுன்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா அப்பான்னு பார்த்து கையை பிடிச்சிடுறாங்க. அத்தை என்னை அடிச்சிடாதீங்க அத்தை, மன்னிச்சிருங்க, நான் ஏதோ தெரியாமல் போய் சொல்லிட்டேன். ஓ, தெரியாமல் போய் சொல்கிற விஷயமா இதெல்லாம்? உன்னெல்லாம் நான் மன்னிக்க தயாராகவே இல்லை. என்னையும் நினச்சிட்டு இருக்கோம் உன் மனசில், நீ இஷ்ட போக்கில் வந்து நீ என்ன வேணான்னு சொல்லுவ, இதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு இருக்கணுமா? அஞ்சு ஆறு வருஷமாக குழந்தையே இல்லை, நீ இது மாதிரி சொன்னனா உண்மையிலேயே குழந்தை பிறந்துடும் நான் நினச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஓ, இதுதான் காரியமா அத்தை? இதுக்கெல்லாம் காரணம் வேற என்னமோ தான். ராஜேஸ்வரி அம்மா வந்து உள்ளே போனாங்க. ஆமாம் தீபா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் எனக்கு ஒன்றும் புரியலையே. அத்தை நான் சொல்கிறேன் அத்தை, பொறுமையாக கேளுங்க. ராஜேஸ்வரிமா உள்ளே போனாங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரிமாவும் சேர்ந்து தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இவங்க இப்போ இது மாதிரி ஒரு பொய் சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அவங்கள மன்னிச்சிருவீங்க, அதுக்காக தான் இவங்க இது மாதிரிலாம் பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தீபா போட்டு எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா, இதுக்கெல்லாம் காரணம் இதுதானா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அத்தை, எனக்கு மன்னிச்சிருங்க அத்தை, நான் எப்படி தெரியுமா கஷ்டப்பட்டு அங்கேயும் தப்பிச்சு வந்தேன், இதெல்லாம் போதும் போதும்னு ஆயிடுச்சு. என் பையன் மட்டும் இல்லைனா என்ன ஆயிருக்கும்? ஏகப்பட்ட பேர் வந்து என்னை வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் எதிரி யாரும் வந்து வெளியிலேருந்து வரல, உள்ளேருந்து தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறப்ப தான் எனக்கே ஆதங்கமாக இருக்கும்னு சொல்லி கணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறப்ப அருண் வந்துடுறாங்க. என்னம்மா அவள் எந்த மாதிரி நிலமையில இருக்கா? அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்து இவளை போட்டு அடிக்கிறியம்மா, கொஞ்சமாக நியாயமாக இருக்கா? என் மனசு வலிக்குதுமா. உன் ஹஸ்பண்ட் என்ன சொன்னான் பார்த்தியா, என்ன சொன்னா உன் ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போதே கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு சேர்த்து நாலு அடி அடிக்கிறாங்க. என்னம்மா நான் சொன்னதுக்கு அப்புறமும் இது மாதிரி பண்ணுறீங்களேம்மா, தப்புமா நீங்கள் பண்ணுறது. அருண், நான் எதுக்காக தெரியுமா இவளை அடிக்கிறேன்? இவன் நம்மள்ட்ட எல்லா விஷயமும் சொன்னான்ல, அது எல்லாம் பச்சை பொய்டா, அதுக்காக தான்டா இவளை தூக்கி போட்டே மிதிக்கிறேன். என்ன சொல்ற மா, உண்மை இல்லையா இதெல்லாம்? ஐஸ்வர்யா என்னாச்சு? ஆமாங்க நான் பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி காலில் வந்து பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. காலில் உழுவுறதெல்லாம் உனக்கு ஈஸியாக போச்சு ஐஸ்வர்யா, என்ன தப்பு வேணான்னு பண்ணிட்டு கடைசியில் வந்து காலில் விழுந்தெல்லாம் நினச்சியா? நான் உன்னை மன்னிக்கிற மாதிரி தயாராகவே இல்லை, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடு. எனக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு வீடு தான், இந்த வீட்டை விட்டு வெளில போயிட்டேன்னா எனக்குன்னு யார் இருக்கா? உங்கள் அம்மாவும் நீயும் சேர்ந்து தான் வந்து தப்பு பண்ணியிருக்க. நீ என்னோட மனைவிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை உள்ள தள்ளாமல் இப்போதைக்கு நான் உன்னை விட்டு வச்சிருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம அருண் வந்து செம்ம மாஸ் பண்ணுறாங்க. இப்போதைக்கு வெளியில் போயிட்டா என்ன பண்ணுறது? இது எல்லாம் கண்டுபிடிச்சது வேற யாருமே இல்லை, தீபா தான். அம்மா அந்த டாக்டர் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தானம்மா, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவங்க எப்படிம்மா மாற்றி சொல்லுவாங்க? நான் இப்போ தான்ப்பா ஃபோன் பண்ணேன், அவங்களையும் சொல்லி ஏமாத்திருக்காப்பா, உன் மனைவி என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓ இப்படியெல்லாம் நடந்திருக்கா, உன்னெல்லாம் மன்னிக்க தயாராகவே இல்லை தீபா, தேங்க்ஸ்மா, நான் ரொம்ப ஆசை கனவுல இருந்தேன், இவரை போய் உன்னை ஏமாத்த இப்படி தான் உனக்கு மனசு வந்துச்சுன்னு மைதிலி, மீனாட்சி ஒரு பக்கம் தீபா எல்லாரும் கேட்குறாங்க. ஐயையோ பெர்ஃபார்ம் பண்ணுறாளே, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ரியா வந்து மனசில் நினைக்கிறாங்க, இனிமேட்டு ஐஸ்வர்யாலாம் இந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, ஒட்டுமொத்த சொத்தும் எனக்கு தான் வரப்போகுது, ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்தி எப்படி இருந்தாலும் சொத்து வேணான்னு சொல்லிடுவாங்க, அருணை ஈஸியாக வந்து ஏமாத்திடலாம், ஐஸ்வர்யா இருந்தால் நிச்சயம் அருணை வந்து ஏமாற்ற முடியாது. ஆனால் இப்போ அருணை ஈஸியாக ஏமாத்திடலாம், அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பமும் எனக்கு பின்னாடி தான் நிற்க போகுது, நான் தானே மூத்த மருமக, சரி சரி எல்லாமே நமக்கு இனிமேட்டு பொற்காலம்தாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. நம்ம தீபாவும் மீனாட்சி மைதிலி மூணு பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நம்ம ரியாவையும் வந்து வீட்டை விட்டு துரத்திட்டா பிரச்சனையே வராதுல்ல. இதை வந்து ரியா வந்து கேட்டுட்டாங்க, அச்சச்சோ எனக்கு தான் அடுத்ததா, இவங்க விஷயத்திலே தலையிடக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும், நம்ம தெளிவாக ஸ்கெட்சு போட்டு நமக்கு கிடைக்கிறது கிடைச்சா கூட நம்ம சூப்பராக லக்ஸுரியான வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிச்சிடலாங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. ரியாவை எப்போ வீட்டை விட்டு துரத்துவாங்கன்னு பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.